எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னா, நான் வந்து இன்றைக்கி எங்கள் ஊருக்கு போகிறதுக்காக தான் இருந்தேன், வாட்டாருக்கு. அப்புறம் மறுபடியும் மாமி திடீர்னு வரணும்னு சொல்லிட்டாங்க. அதனால் நான் போகலை. இப்போ மாமி வந்திருக்கிறாங்க பசங்களை பார்க்க. பசங்களாம் வந்து ஸ்கூல் போயிட்டாங்க. நான் மட்டும்தான் இருந்தேன், தூங்கிக்கிட்டு இருந்தேன். இப்போ திடீர்னு வந்தாங்க. வந்திருக்காங்க பாருங்க, வந்திருக்கிறாங்க பாருங்க மாமி.
மகேஷ் தான் வந்துட்டு வரும், அடிக்கடி வந்துட்டு வரும். நான் வந்து வேலைக்கு போய்கிட்டு இருந்ததுனால வர முடியலை. அதனால் நீங்கள் பிள்ளைங்கள பார்க்கணும்னு ரொம்ப ஆசையாக இருந்தது. அதனால தான் பார்க்கறதுக்கு வந்துக்கிறேன் பிள்ளைங்க. இன்னும் பிள்ளைங்க வந்து நான் ஸ்கூல் விட்டு வரல. பிள்ளைங்க இன்னுமே வந்தால் தான் பார்க்கணும். வந்தானா ஒரே கொண்டாட்டமாக இருக்கும் என்னைய பார்த்தோன்னா பிள்ளைங்களுக்கு.
ஆமாம், அவங்க நான் மட்டும் பசங்களை விட்டுட்டு நான் மட்டும்தான் போவேன். பசங்க வந்து ஸ்கூல் போயிட்டு இருக்கிறனால மாமி வந்து வேலைக்கு போயிடுவாங்க. தனியாக நாங்களாக போயிட்டு சன்னாயில் போனோம்னா கொல்லையை மட்டும் சுற்றி பார்த்துட்டு வந்துடுவோம். இப்போ பிள்ளைங்கள பார்க்காதனால அவங்களே இப்போ கிளம்பி வந்துட்டாங்க. நான் போகலாம்னு இருந்தேன். நான் காலையில் போயிட்டேன்னா மத்தியானம் நான் சாயந்தரத்துக்குள்ளே வந்துடுவேன். இப்போ மாமி வந்திருக்கிறாங்க. வந்தோன்னா பிள்ளைங்க எப்போ ஸ்கூல் விட்டு வராங்கன்னு தான் கேட்டுட்ருக்காங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே யார் இருந்தாலும் சரி, இங்கே வந்து அம்மா வந்தாலும் சரி, மாமி வந்தாலும் சரி, தங்கச்சி அம்மலா வந்தாலும் சரி, யார் வந்தாலும் சரி, பால் பாக்கெட் வாங்காமல் வர மாட்டாங்க. ஏன்னா நான் வந்து டீ அதிகமாக நான் போட மாட்டேன். பசங்க ஆசைப்பட்டால் மட்டும்தான் போடுவேன். பாலாக காய்ச்சி கொடுத்துருவேன். எப்போ வந்தாலும் பால் பாக்கெட் வாங்கிட்டு வருவாங்க.
மகேஷ் வந்து அதிகம் வந்து டீ குடிக்காது. என்னால் வந்து டீ சாப்பிடாம இருக்கவே முடியாது. அதனால் எப்போ வந்தாலும் வந்து நான் பால் பாக்கெட் வாங்கிட்டு தான் வருவேன்.
யார் வந்தாலும் பால் பாக்கெட் வாங்கிட்டு வந்துடுவாங்க. வேறுங்க கூல்ட்ரிங்க்ஸ் அவனுங்களுக்கு இந்த இதெல்லாம் நான் சாப்பிடக்கூடாதான். ஆனால் இதேமாரி உள்ளதை தான் கேட்பானுங்க. வந்தோடனே யாத்தா அதெல்லாம் வாங்கிட்டு வரணும். அதனால் இந்த ஜூஸு இது கூலிங் குறைஞ்ச பிறகு தான் பப்ளு கொடுக்கணும். இது வந்து சகாசுக்கு பிடிச்சது. பச்சை திராட்சை வந்து அவன் ரொம்ப விரும்பி சாப்பிடுவான். அதனால்
நான் வந்து இதெல்லாம் வாங்குறப்ப எனக்கு வந்து மனசு சங்கடமாக இருக்கும். இந்த சின்ன பிள்ளைக்கு வெட்டு வர்றதுனால இதெல்லாம் வாங்குவோமா வாங்கக்கூடாதா அப்படின்னு மனசு சங்கடப்பட்டுக்கிட்டே இதெல்லாம் வாங்குவேன்.
ஆமாம், நாங்கள் வந்து
கூலிங்காக இருக்கிறதுனால வந்து பிள்ளைங்க சின்ன பிள்ளைக்கு பிடிக்காது. அது வந்து பயந்துக்கிட்டே நாங்கள் எதுனாலும் கொடுப்போம், ஒத்துக்காது.
ஒத்துக்காது.
ஆனால் பழங்கள்லாம் நல்லா வந்து விரும்பி சாப்பிடுங்க. நாங்கள் வந்து மழை டயத்தில் வந்து கொடுக்க மாட்டோம். இப்போ வந்து வெயில் டைமாக இருக்கிறதுனால அந்த பப்புளுக்கு வந்து கொடுக்கலாம்னு வாங்கிட்டு வந்திருக்கிறேன்.
ஆமாம், அவனுக்கு வந்து ஏன்னா அவன் சின்ன பிள்ளையா இருக்கிறனால பார்த்தீங்கன்னா இதை சாப்பிடக்கூடாதுன்னு நம்ம சொல்லவும் முடியாது. வாங்கிட்டு வந்துட்ட பிறகு அடம் பிடிச்சி தான் சாப்பிடுவான். அதனாலே பார்த்தீங்கன்னா நாங்கள் சாதாரணமாக எங்கள் ஃப்ரிட்ஜ்லேயே வந்து தண்ணி பாட்டிலு, பால் பாக்கெட்டு, பால் வந்து பால் பாக்கெட்டாக வந்து எடுக்க மாட்டான். பால் வந்து ஒரு சொம்பில் ஒரு கிளாஸில் எதுலாச்சும் வச்சுருந்தோம்னா எடுத்து குடிச்சிருவான். அதனால் வந்து ஃப்ரிட்ஜில் பால் வைக்க மாட்டோம். தண்ணி எங்கள் வீட்டுக்காரங்க வந்து அடிக்கடி இந்த தண்ணி கூலிங்காக குடிக்கிறதுனால வந்து தண்ணி போட்டு வைக்க சொல்லுவாங்க ஆட்டுக்கண்ணில் பிடிச்சி. அதையும் நான் பண்ண மாட்டேன். ஏன்னா பிள்ளை வந்து ஆர்வமாக எடுத்து குடிச்சிருவான் அப்படிங்கிறதுனால. அப்புறம் வந்து எந்த ஒரு பழமும் வாங்கினா அந்த அவங்களே ஊர்லேருந்து வரப்போ அந்த டயத்துக்கு தகுந்த மாதிரி தான் வாங்கிட்டு வர சொல்லுவாங்க. அப்பப்போ எப்போ ஆசைப்படுறாங்க பசங்க அப்போ வாங்கி கொடுத்துக்குவேன். எதையும் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்து கொடுக்க மாட்டேன். அந்த காய்கறி, இந்த புதினா, கொத்தமல்லி, அதே போல் வாங்கி வச்சுக்குவேன். மாவும் வந்து அதிகமாக நான் ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ண மாட்டேன். இப்போ நைட்டு வச்சுருந்தா கூட பகலில் ஊற்றிட்டு மிச்சம் இருந்தால் கூட நான் கீழே ஊற்றிடுவேன். அதனால் ஃப்ரிட்ஜில் வச்சு அதிகமாக யூஸ் பண்ண மாட்டேன். வாங்கி வச்சுருக்கோம் ஃப்ரிட்ஜு, அவ்வளோதான். நான் அதிகமாக என் பையனுக்காண்டியே அதிகமாக வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சது எதையும் யூஸ் பண்ண மாட்டேன். இப்போ மாமி வந்து டீ குடிக்காமல் இருக்க மாட்டாங்க. இப்போ போய் டீ போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்க்கலாம். ஜீனி வந்து நாங்கள் யூஸ் பண்ண மாட்டோம். இந்த வெல்லம் போட்டு டீ போட்டுக்கிட்டு இருக்கிறேன். நல்லா கொதிக்கட்டும். ஏன்னா அவங்களுக்கு வந்து தூள் நிறையா போட்டிருக்கணும், அதனால தான் தூள் நிறையா போட்டிருக்கேன். நல்லா கொதிக்கட்டும்.
மகேஷ் டீ போட்டு இப்போ வந்து டீ சாப்பிட போகிறேன். நான் சாப்பிடாம கூட இருந்துருவேன், ஆனால் டீ சாப்பிடாம இருக்க முடியாது. நாங்கள் வந்து வயலில் வந்து வேலை செய்கிறதுனால வந்து வேலை பார்க்குறதுனால வந்து எங்களுக்கு டீ வந்து சாப்பிடாம இருக்க முடியாது. 4 மணிக்கு டீ குடிப்போம், அப்புறம் மத்தியானம் குடிப்போம். அதான் இப்போ டீ சாப்பிட போகிறோம்.
ரெண்டு தடவை வாங்கி கொடுப்பாங்களா டீ வயலில்?
ஆ.
எத்தனை மணிக்கு?
மத்தியானம் வாங்கி கொடுப்பாங்க 12 மணியை போல்.
ம்.
அப்புறம் 4 மணி ஒரு வாட்டி.
அப்புறம் சாப்பாடு உங்களுக்கு?
சாப்பாடுலாம் இல்லை, சாப்பாடு வீட்டிலேருந்து கொண்டு போகிறது தான்.
அதை எப்போ சாப்பிடுவீங்க?
அது மத்தியானம் 2 மணியை போல்.
2 மணி போல். 12 மணிக்கெல்லாம் டீ குடிச்சிருவீங்க?
ஆமாம், 12 மணிக்கெல்லாம் வாங்கியாந்து கொடுப்பாங்க.
ம்.
மத்தியானம் 2 மணியை போல் சாப்பிடுவோம்.
ம்.
அப்புறம் 4 மணியெல்லாம் டீ வாங்கிட்டு வருவாங்க.
ம். பாருங்க, அவங்க வயலில் வேலை அந்த டீ குடித்து பழக்கம். ஏன்னா அவங்க அப்போலேருந்து டீ குடிப்பாங்க. இப்போ அவங்களே நான் வாட்டாரில் இருக்கப்போ அவங்களே வேலைக்கு போயிட்டு வந்துட்டாங்கன்னா பால் இருந்தால் பால் டீ போடுவேன், அப்படி இல்லைன்னா இஞ்சி சாயம் போட்டு வச்சுருவேன். வந்தவுடனே அவங்களுக்கு டீ அதை சாப்பிட்டு தான் மறு வேலையே. அது அதே பழகிட்டு. அதுமாரி வயலுக்கு போனாலும் அந்த மத்தியானம் டயத்தில், அந்த ஈவினிங் டயத்தில் 4 மணிக்கு அதெல்லாம் சாப்பிட்டு பழக்கமானனால இப்போ தான் வந்தாங்க. ஆனால் வந்தோடனே அந்த டீ குடித்தா தான் அவங்க இப்போ வந்தோடனே தண்ணி கொடுத்துட்டு சாப்பிட தான் சொன்னேன். டீ போடு மகேஷ் ஃபஸ்ட்டு அப்படின்னாங்க. அதனால் வந்தோடனே டீயை போட்டுட்டேன். பார்த்தீங்களா, இங்கே இப்போ சரியான வெயிலுங்கிறனால வேர்த்து ஊற்றுது. வயலுக்கு வேலைக்கு போனாலும் சரி, நார்மலாக நாங்கள் முன்ன வாட்டாரில் இருக்கிறப்பையும் சரி, தூங்கி ஏஞ்சோடனே வந்து மாமி அவங்களுக்கு மொதல் பழக்கமே வந்து வாசலில் சாணி கரைச்சி போட்டுட்டு கோலமெல்லாம் விட்ருவாங்க. அதுக்கப்புறம் போய் பல் விளக்கிட்டு போயிட்டு பால் பாக்கெட்லாம் எடுத்துகிட்டு வந்து அவங்களே டீ போட்டுருவாங்க. மித்த வேலையெல்லாம் நான் பார்ப்பேன். அது அவங்களுக்கு டீ போட்டு குடிச்சிட்டு தான் மித்த வேலையை இப்போ பிள்ளைங்கள தூக்கிக்கிட்டு கொஞ்சிக்கிட்டு அப்புறம் மித்த வேலையெல்லாம் பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் வய வேலைக்கும் போவாங்க. அந்த டீ வந்து என்னென்ன வேலை பண்ணுது பாருங்கள். அவங்கள டீ குடித்தா தான் வேலையே புரியும். அதேமாரி இப்போ இவ்வளோ இது வெயில் அடிக்குது, நம்ம நினப்போம் கூல்ட்ரிங்க்ஸ் ஏதாச்சும் குடிக்கலாம் கூலிங்காக அப்படின்ட்டு. இப்போ அவங்க வந்து இவ்வளோ வெயிலுக்கும் அந்த டீ குடித்தா தான் அவங்களுக்கு ஒரு மாதிரியா சரியாக ஒரு மாதிரியா ஃப்ரீயாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இப்போ சொல்கிறாங்க. டீயை போடு மகேஷ் அப்படின்ட்டு. அது அப்போலேருந்து அவங்களுக்கு பழகிட்டு.
இல்லை பார்த்தீங்களா எவ்வளோ ஒரு தூக்கம் வர்றது, தூக்கம் வராமல் இருக்கிறதுக்கெல்லாம் மாமி அதுக்குள்ள காரணத்தை சொன்னாங்க. எனக்கு வந்து பால் டீ நான் அப்போலேருந்து குடிக்க மாட்டேன். பால் டீ குடிப்பேன். இப்போ இந்த டீ போடுறோமா கொஞ்சோண்டு குடிக்கணுங்கிறதுக்காண்டி சும்மா குடிப்பேன். அதை குடிச்சே ஆகணுங்கிற ஒரு கட்டாயமாக எனக்கு கிடையாது. ஆனால் இஞ்சி சாயம் போட்டால் 2 கிளாஸு 3 கிளாஸு கொடுத்தா கூட இஞ்சி சாயம் வந்து நான் சாப்பிட்ருவேன். அது பிடிக்கும். ஆனால் அது என்னமோ பால் டீ வந்து எனக்கு அவ்வளோதான் பிடிக்காது. ஆனால் மாமி வந்து நல்லா கொல கொலன்னு போடுவாங்க. தூள் அள்ளி நிறையா கொட்டி வெல்லமெல்லாம் போட்டு இனிப்பாக நல்லா. வீடியோ எடுக்கிறப்ப பார்த்தீங்கன்னா எப்போதுமே வந்து ஃபேனை ஆஃப் பண்ணிவிடுவோம். அதனால தான் வேர்த்து ஊற்றுது. அப்போது ரொம்ப நேரம் இது பண்ண முடியலை, ஃபேனை ஆஃப் பண்ணி வைக்க முடியலை. அதனால் ஃபேனை போட்டாச்சு. பாரு ஃபேனில் பாருங்கள், சகாசு ஸ்டிக்கர்லாம் ஒட்டி அப்படியே அது சுற்றுறப்ப எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. கண்டிப்பாக வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், யாருக்கு டீ பிடிக்கும் பிடிக்காது அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அங்கேருந்து சகாஸ் பபுள் வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. யாருன்னு பாரு.
அங்க அங்க அங்க.
அம்மா இன்னைக்கு பழைய புக்கெல்லாம் கொடுத்தாங்கம்மா.
சரி.
ஏன் இன்னும் வரல?
நான் வேலைக்கு போய்கிட்டு இருந்ததுனால வரல. அதனால இன்னைக்கு உங்களை பார்க்கணும்னு ஆசையாக இருந்தது. அதனால தான் இன்னைக்கு வந்தேன் பார்க்கறதுக்கு. சக்கரை கஞ்சால.
குக்கர் அம்மா, திங்கக்கிழமை ஸ்கூல் உண்டுமா? லீவு. வெள்ளிக்கிழமை உண்டு, சனிக்கிழமையில இருந்து ஸ்கூல் லீவு.
ஏன் அப்படி?
தெரியல.
எல்லாத்துக்கும்
விளையாட்டு கிருத்துல பிடிச்ச. ஆனால் பபுள் மட்டும் பார்த்தீங்கன்னா அவன் பேசுகிறதான் எல்லாமே.
டிஃபனா?
டிப்பர் கட் ஆமா, டிப்பர் செஞ்சேன். இப்ப டயரை கழட்டிட்டேன்.
ஏ.
ஆ, வரைஞ்சிருக்கேன், கரெக்டா. அச்சு வச்சா மறைஞ்சா அது நாங்க 5 ரூபாய்க்கு கிறிஸ்மஸ் பை கிஃப்ட் இருக்குல்ல.
இதா? ஆ ஆ.
தாத்தா பின்னாடி பாரு. தாத்தா, தாத்தா, ஆனா ஏன் அது வரைஞ்சிருக்கான்? அதாட்டி 5 5 ரூபாய்க்கு விற்க. அதெல்லாம் விற்க மாட்டேன்.
சரி, அதை
வாங்குவான். 5 ரூபா விலை பண்றீங்களா? நான் சும்மா வீட்டுல ஓட்டுறதுக்காக போட்டேன். நான் செஞ்சிருக்கேன்.
அது
அது தண்ணி ஓடும் தரு. இது HW battery. இது வந்து அடியில உள்ளது மோட்ரு, மேல உள்ளது இது, அதெல்லாம் டயரு.
அது எங்க வாங்கினது?
இது இந்த மோட்டரும் HW battery கடையில.
ஆ ஆ.
இது நான் செஞ்சேன். இன்னும் ஒரு டயர் செய்யணும்.
அத்தா,
அத்தா, இது இப்ப செய்யணும்.
அத்தா, அத்தா, இங்க பாருங்க என் காலை.
சவுண்ட் கேட்கலையில.
ம், இடிச்சுக்கிட்டியா? சைக்கிளை விட்டுட்டியா?
ஆஹா, அது நான் தான் விட்ட சைக்கிளுக்காக.
அது நான் கீழே ஓடும் போதே
இருங்க, சவுண்ட் சவுண்ட் போடு.
அத்தா, அத்தா, நான் கீழே ஓடும்போது டக்குன்னு இங்க விழுந்துட்டேன். இந்த கப்பிகளோட ஷார்ட் பண்ணி இங்கிட்டு குத்தி விட்டா.
அது நீ
நான் அள்ளிக்கிட்டோட ஏத்திக்கிட்டு இப்படி விழுந்தேன்னா கப்பிகளோட இங்கிட்டு குத்திச்சு இல்ல, கீழே படிக்கட்டுல இருந்து இறங்கி ஓடி வந்தேனே.
அது முன்னையில இருந்து அப்படிதான் இருக்கு. அது இன்னும் ரெண்டாவது.
அதை ஆத்தாட்ட சொல்லிடணும் இப்போ உடனே. ஏ அப்பா, அந்த நகம் பேந்துக்கிட்டு.
அக்கா, அம்மா தான் அந்த நகை மேல உள்ள நகத்தை வலிக்காம எடுத்து.
நைட்டு நான் பென்சில் வாங்க போனேனா, ரன்னிங்ல உட்காரும்போது கால் உள்ள இழுத்துக்கிட்டு போயிட்டு டயர் உள்ள இழுத்துக்கிட்டு போனா மாட்டிக்கிட்டு நடுவுல மாட்டிக்கிட்டோம்னா அங்கிட்டு லாரி வருது, இங்கிட்டு பஸ் வருது. பார்த்து இது ஃபோன் பேசிட்டு இருந்தவங்க ஓடி வந்து அதுல ஒரு ஆளுக்குள்ள என்ன பண்ணிட்டாங்க, ஃபோனை பேசிட்டு இருந்தாங்க, பயந்துகிட்டு செல்லை தூக்கி சாக்கல்ல போட்டுட்டாங்க. இப்படி பண்ணாங்க பாரு, அப்படியே பார்த்து இப்படி பண்ணாங்களா, அப்படியே சைக்கிளுக்குள்ள வந்துட்டு.
என்னைக்கு?
அதை என்ன பண்ண முடியும்?
டக்குன்னு எல்லாரும் ஓடி வந்து மறைச்சு பஸ் எல்லாம் நிப்பாட்டிட்டாங்க.
என்னைக்கு?
கால் அடிபட்டுச்சுல.
உனக்கு? ஆ, ஆ.
அப்ப அப்படியே சைக்கிளோட அழகா தூக்கிட்டு வந்து இங்க இது சைக்கிள் கம்பெனி இருக்குல்ல, அங்க வச்சு அந்த கம்பியெல்லாம் அறுத்து அப்புறம் காலை எடுத்தாங்க. அப்படியே மெதுவா எடுக்கிறேன்னு சொன்னாங்க. நான் பிடிச்சி இப்படி இழுத்துட்டேன்னா வலிச்சிச்சுன்னு வந்துருச்சு காலு.
அப்படியே மாட்டிக்கிட்டது.
அவனுக்கும் அடிபட்டு எனக்கும் அடிபட்டு.
உனக்கு நகமே இல்லையே, சுத்தமா நகமே பேத்துக்கிட்டு போயிட்டு.
ஆமா, முன்னாடி நகம் இதோட கட் ஆயிட்டுடா. அதனால நாங்க அம்மா நரி கொட்டுச்சா இது வரைக்கும்.
இன்னைக்கு தங்கிரியாக்கா?
உனக்கு பயந்துக்கிட்டே வாங்க வேண்டியது.
தங்க சொல்லு ஆத்தாவை.
நீ தங்கிரியா?
போக வேண்டான்னு சொல்லப்பா.
வேணாம், இங்க இரு.
துறங்க.
இங்கே பாருங்க, சகாஸ் பாபுல அவங்க ஆத்தா பேசி இங்கே வந்தோடனே ட்ரெஸ்ஸை கழட்டி கூட இந்நேரம் கிரவுண்டு ஓடி இருப்பானுங்க. இப்போ அவங்க ஆத்தா வந்ததையும் பாருங்க, என்னென்ன என்னென்ன கதை சொல்லணுமோ அனைத்தையுமே சொல்லிடுவானுங்க. இன்னும் நிறைய பேசுவானுங்க.
CW battery.
அதை வச்சு இங்கே பாருங்க, எவ்வளோ சூப்பராக தர்மாகோல் சீட்டில்.